AVANTHIKA Channel viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிணி. நான் பார்த்திங்கன்னா நேற்று மளிகை ஸ்டோர் போயிருந்தேன். பக்கத்தில் புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இருக்கிறதுக்கு பக்கத்தில், நான் பொதுவாக இடம் சொல்ல விரும்பலை, அதனால் நான் அப்படி சொல்கிறேன். போயிருந்தேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இவ்வளோ தான் நான் வாங்கின திங்ஸே. பார்த்திங்கன்னா இதில் நான் எடுத்திருக்கிறது வந்து சோப் பவுடர் மட்டும்தான் எடுத்திருக்கேன். மற்ற எல்லாமே இவ்வளோ தான் வாங்கினேன். பார்த்திங்கன்னா புதுசாக இருக்குது எனக்கே. இந்த அப்பளம்லாம் பார்த்திங்கன்னா வெளியே மளிகை ஸ்டோரில் வாங்கியிருக்கேன். 30 ரூபா தான் வந்திருக்கு. இங்கே 37 ரூபா. பில்லை பார்த்தோன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். எல்லா பில்லுக்குமே ஜிஎஸ்டிங்க. நான் வந்து நகைக்கடையில் இந்த மாதிரி தான் ஜிஎஸ்டி பார்த்துருக்குறேன், பொருள் வாங்கினா பார்த்துருக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா மளிகை பொருளுக்குமே ஜிஎஸ்டி போடுறது நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். கண்ணன் தேவன் டீ தூள் பாருங்கள், 100 ரூபா இருக்குது. இங்கேயும் பாருங்கள் 100 ரூபா தான் இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே ஒரு பர்சன்டேஜ் கூட குறைக்கவே இல்லை, எல்லாம் ஜிஎஸ்டி போட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா 898 ரூபாய்க்கு வாங்கினேன். அது வந்து எனக்கு லாஸ் தான். நான் எப்பயும் வாங்குற கடையில் வாங்கினேன், எனக்கு 200 சேவ் ஆயிருந்திருக்கும். என்ன மாதிரி யாரும் ஏமாறாதீங்க. புதுசாக கடைனா எங்கேனாலும் மளிகைக்கு வந்து ஜிஎஸ்டி போடாமல் நான் போட்டு பார்த்ததே இல்லை. உங்களுக்கு யாராவது மளிகை கடையில் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போட்டிருக்காங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவந்திகா சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.